எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
பதவியை துறக்க தயார் நாமல் ராஜபக்ஷ பகிரங்க சவால். புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் உயர் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. வாகன இறக்குமதி குறித்து ஜனாதிபதியின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. அர்ஜுனா எம்பியால் நாடாளுமன்றில் வெடித்தது சர்ச்சை, சபை முதல்வர் எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சரின் இரு வங்கி கணக்குகள் முடக்கம். முன்னூறு பேருக்கு மர்ம காய்ச்சல், அதிகம் பாதிக்கப்பட்ட பெண்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தனது கல்வித்தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவதாக மொட்டுக்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பகிரங்க சவால் விடுத்துள்ளார். அத்துடன் சட்ட பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகள் எவருக்கும் விசேட சலுகைகள் வழங்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் நேற்றைய தினம் நாடாளுமன்ற வாதத்தில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு இன்று பதிலளிக்கையிலேயே நாமல் இவ்வாறு கூறினார். அண்மையில் நடைபெற்று முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் மூன்று வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கையினை நாளை காலை ஒன்பது மணிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளை மீள நடாத்த உத்தரவிடுமாறு கோரி பரீட்சையில் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அடங்கிய குழுவினால் நான்கு அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த மனுக்கள் இன்று யசந்த கோதகொட, கோமதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்களை கொண்ட நீதியரசர்கள் ஆய முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான மகிழுந்துகளை இறக்குமதி செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து தசம் ஒன்று பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் அவர் தெரிவித்தார். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்த நிலைமைக்கு நாடு மீண்டும் செல்லாது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றிய யாழ் மாவட்ட சுயேட்சை எம்பி ராமநாதன் அர்ஜுனா சபையில் காட்டமான கருத்துக்களை முன்வைத்ததால் சபாநாயகரால் எச்சரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலை வைத்தியர் சத்தியமூர்த்தியை யாழ் போதனா வைத்தியசாலை பொறுப்புகளில் இருந்து அகற்றுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் இன்று கோரிக்கை விடுத்தார். அவர் மேலும் கூறுகையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் மூன்று வருடங்களுக்கு முன்னர் எந்தவித ஒப்பந்தங்களுமின்றி நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகள் சேவையாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர்.
அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் குறித்த தொகை ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருந்தது. இது ஒரு மிலேச்சத்தனமான குற்றம் என்று அர்ஜுனா எம்பி குறிப்பிட்டார். அது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாளர்களுக்கு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலம் வாக்குறுதிகளை வழங்கினார். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாட்கள் வைத்தியசாலை சென்றபோது வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியினால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டதுடன் காவலாளிகளால் வெளியேற்றப்பட்டதாகவும் அர்ஜுனா தெரிவித்தார். அவர்கள் தன்னோடு தொடர்பு கொண்டு தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தனர். அதற்கமைய தான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் வைத்தியசாலைக்கு சென்றபோது வைத்தியர் சத்தியமூர்த்தி தன்னை தரக்குறைவாக நடத்தி அவரின் அறிவுறுத்தலின்படி காவலாளி மற்றும் போலீசார் மூலமாக வெளியேற்றினார் என்று அர்ஜுனா கூறினார். அது தொடர்பில் தனக்கு எதிராக வழக்கு பதியப்பட்டதாகவும் இதுவரை தனக்கு எதிராக பத்தொன்பது வழக்குகள் இருப்பதாகவும் தமிழர்களுக்காக நெஞ்சில் சூடு வாங்குவதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் கூறினார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஆகியோரை கடுமையாக தாக்கியும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பேசியிருந்தார். இதனை அடுத்து சபாநாயகரால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் வங்கி கணக்குகளை ஒரு வார காலத்திற்கு முடக்குமாறு கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. கெகலி ரம்புக்வெலவுக்கு சொந்தமான நடைமுறை நிலையான வைப்பு கணக்குகள் ஆகிய இரண்டையும் முடக்குவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு வார காலத்திற்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைநீக்க உத்தரவை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் மேலும் நீடிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உலகச் செய்திகள்.
உகண்டாவில் உடலில் நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மர்ம காய்ச்சலுக்கு சுமார் முன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த மர்ம காய்ச்சல் பெரும்பாலும் பெண்களை பாதிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காய்ச்சலும் அதிகமான உடல் நடுக்கமும் ஏற்பட்டு எழுந்து நடப்பது கூட கடினமானதாக மாறியதாகவே கூறப்படுகிறது. இந்த நோயினால் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் இதற்காக எதிர்ப்பு சக்தி மருந்துகள் கொடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. சிகிச்சையினால் பாதிக்கப்பட்டோர் ஒரு வார காலத்திற்குள் குணமடைந்து விடுவதாகவும் புண்டிபுக்யோ மாவட்டத்தை தவிர வேறு எங்கும் இந்நோய் பரவவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நோய்க்கான மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகத்திடம் ஆய்விற்காக அனுப்பப்பட்டுள்ள நிலையில் விரைவில் இந்த நோய் குறித்த உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பதவியை துறக்க தயார் நாமல் ராஜபக்ஷ பகிரங்க சவால். புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் உயர் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. வாகன இறக்குமதி குறித்து ஜனாதிபதியின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. அர்ஜுனா எம்பியால் நாடாளுமன்றில் வெடித்தது சர்ச்சை, சபை முதல்வர் எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சரின் இரு வங்கி கணக்குகள் முடக்கம். முன்னூறு பேருக்கு மர்ம காய்ச்சல், அதிகம் பாதிக்கப்பட்ட பெண்கள்.